TubeTamil வணக்கம். ஈரானில் அதிபர் தேர்தல் நடந்து முடிந்திருக்கின்றது. கடந்த 20 ஆண்டு காலத்தில் இல்லாத அளவிற்கு புதிய ஒருவர், சீர்திருத்த மனம் கொண்ட ஒருவர் வெற்றி பெற்றிருக்கின்றார். மசூட் பெசஸ்கியான், 59 வயது, 57.3% வாக்குகளை பெற்று ஈரானினுடைய அதிபர் தேர்தலில் இரண்டாவது சுற்று வாக்களிப்பில் வெற்றி பெற்றிருக்கின்றார். இவரோடு எதிர்த்து போட்டியிட்ட சஜிட் ஜலீட், இவருக்கு வயது 45, 44.3% வாக்குகளை எடுத்து இரண்டாவது இடத்தை பெற்றிருக்கின்றார். இவர் முன்னர் ஈரானினுடைய அணுகுண்டு தடை ஒப்பந்தம் தொடர்பான பேச்சுக்கள் அமெரிக்கா உள்ளிட்ட 5 வல்லரசுகள் பிளஸ் 1 நாடுகளுடன் ஆஸ்திரியாவினுடைய தலைநகரில் பேசிய பொழுது அந்த பேச்சுவார்த்தைக்கு இவர்தான் தலைமை தாங்கியவராவார். ஆகவே ஈரானினுடைய மத தலைவருக்கு மிகவும் நெருக்கமான கடும்போக்குவாத சிந்தனை உடையவர். இவருக்கு எதிராக போட்டியிட்ட மசூட் பெசஸ்கியானுக்கு எதற்காக வாக்குகள் விழுந்தன என்றால், ஈரானில் நடைபெறும் அதிபர் தேர்தலை பகிஷ்கரிக்கின்றோம் என்று கூறிய லிபரல் அணியினர் திடீரென களமிறங்கி வாக்குகளை அள்ளி வீசிய காரணத்தினால் மசூட் பெசஸ்கியானி வெற்றி பெற்றிருக்கின்றார். மேலும் இதுவரை காலமும் ஈரானினுடைய உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் அனைத்தையும் ஒருவராக சிந்தித்து தீர்மானம் எடுத்த ஈரானினுடைய மத தலைவர் அயதுல்லா அலி கேமேனியினுடைய இடத்தில் அவரை திசை திருப்ப முடியுமா என்றால் அது இலகுவான காரியம் அல்ல. இருந்தாலும் கூட மேலும் இறுக்கமான பாதைக்கு செல்ல விடாமல் தடுப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ஈரானுக்கும் மேற்கு நாடுகளுக்கும் இடையே இருந்த பகை குறைநிலை அடையும். ஈரானில் பெண்களுக்கு இருக்கும் நெருக்கடியில் ஒரு தளர்வு நிலை ஏற்படும். மேலும் ஈரானில் இணையம் தடுக்கப்பட்டிருக்கின்றது, மட்டுப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இதனால் இணையத்தை திறந்து விடுவார். மற்ற நாடுகளைப் போல இணையம் மூலம் தொடர்பாடல் செய்வதற்கான வழிவகைகளை இவர் திறந்து விடுவார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ஈரானினுடைய ரெவல்யூஷன் கார்டு, ஈரானினுடைய கடும்போக்கு இராணுவம், ஈரானினுடைய போலீஸ் ஆகியவற்றில் இருக்கின்ற அடிப்படை ஊழல் குறைபாடுகளை களைந்தெடுக்க இவர் பாடுபடுவார். மேலும் ஈரானினுடைய ரெவல்யூஷன் கார்டு படைப்பிரிவினுடைய முன்னாள் தலைவரும் வெளிநாடுகளில் ஈரானினுடைய தாக்குதலை மறைமுகமாக நடத்தி வந்தவருமாகிய சொலிமான் குசைனி கொல்லப்பட்டது அமெரிக்காவினால் 2020ஆம் ஆண்டு. இவருடைய படுகொலையின் மீதான எதிர்ப்புகள் இருக்கின்ற நிலையில் ரெவல்யூஷன் கார்டினுடைய கடும் போக்குவாதத்தையும் சீர்திருத்தம் செய்வதற்கு முயற்சி எடுக்க வாய்ப்புகள் உண்டு.
இவ்வளவு காரியங்களையும் இவர் செய்ய முடியுமா என்றால் ஈரானினுடைய மத தலைவர் அதற்கு அனுமதிக்க மாட்டார். ஆனால் அவரை சாந்தப்படுத்தி இதை செய்வதற்கு முயற்சி எடுக்க வேண்டும். குவாசிம் சொலிமானி கொல்லப்பட்டதன் பின்னதாக வந்திருக்கின்ற தலைவர் ஈரானில் இப்பொழுது முக்கியம் பெறாத நிலையில் ஈரானினுடைய அடுத்த பெரும் பிரச்சனை லெபனானில் ஏற்பட போகின்ற ஹிஸ்புல்லாவினுடைய போர், இதை தடுக்க வேண்டும். இரண்டாவதாக சிரியாவில் ஏற்பட்டிருக்கும் மோசமான நிலை, மூன்றாவதாக ஏமனில் ஆயுததாரிகள் நடத்துகின்ற தாக்குதல், நான்காவதாக பாலஸ்தீனம் காசாவில் ஹமாஸ் அமைப்பினுடைய தாக்குதல்கள். இந்த நான்கையும் நெறிப்படுத்துவது ஈரான். இவை நான்கையும் தவறான பாதையில் செல்லாமல் இனிமேலாவது ஒரு தளர்வான சமாதான பாதையில் செல்வதற்கான அறிவுரைகளை இவர் வழங்குவார் என்று கூறப்படுகின்றது. இதய சத்திர சிகிச்சை நிபுணரான இவர் ஈரானினுடைய சுகாதாரத்துறை அமைச்சராகவும் இருந்தவர். எனவே ஈரானினுடைய அதிபருக்கு வேண்டிய ஒருவராகவும் இருந்தாலும் பொதுவாக ஈரானில் ஓர் அதிபர் சுதந்திரம் மிக்கவராகவும் சீர்திருத்த மனம் கொண்டவராகவும் இருந்தால் அவரை இலகுவாக வீழ்த்தி விடலாம். அப்படியான அபாயம் இவருக்கு இருக்கின்றது. இருந்த பொழுதிலும் இன்றுள்ள நிலையில் ஈரானில் ஏற்பட்டிருக்கின்ற இந்த மாற்றமானது உலக நாடுகளினால் பெரிதும் கவனிக்கப்பட்டிருக்கின்றது. இது TubeTamilனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை மன்னாரில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.